வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வசியம் பண்ணுற ஒரு பொருள் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம எதை வச்சு நம்ம வந்து பண்ண போகிறோம், இது வந்து பண வசியம் வந்து இது வந்து ஈர்க்கும், பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும், என்று பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷனுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து கம்மி தான். ஆனால் இதோட பலன் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீங்கான் ஜாடி வந்து ஒன்று எடுத்துக்கணும், மூடி போட்ட ஜாடி வந்து ஒன்று எடுத்துக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய வந்து கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கணும். இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பீங்கான் ஜாடியில் தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து கிளாஸ் டம்ளர் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பீங்கான் ஜாடி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கிளாஸ் டம்ளர் இருக்குல்ல, அதுலேயும் வந்து நீங்கள் எடுத்து அதில் வந்து நீங்கள் கல்லுப்பை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னது வந்து இதுதான் வசம்பு. இதுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். நல்ல சக்தியை மட்டுமே வந்து இது வந்து தன் வசம் வந்து வசியம் படுத்தி வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து இருக்குது. அதனால் வந்து இந்த வசம்பை வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வசம்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா கையிலலாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து வளையல் மாதிரி வந்து போட்டிருப்பாங்க, பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வசம்பில் தான் வந்து மைலாம் வந்து வைத்திருப்பாங்க, அதுவும் நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா வந்து அது வந்து தீய சக்தியை வந்து நெருங்க விடாது. அது மட்டும் இல்லாமல் கிருமி நாசினியாகவும் இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வசம்பு பொடியை வந்து தண்ணியில் கலந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்து தெளித்து விடுறது வந்து மிகவும் சிறப்பு. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து மிகுந்த ஒரு நல்ல கிருமி நாசினியாக வந்து அது வந்து வேலை செய்யும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது மூலயமா வந்து தீய சக்தியும் வந்து வராது. நான் சொன்னேன் இல்லையா, வசம்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து உள்ளே வந்து வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் உப்பு கல் உப்பு வந்து போட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து மூடி இந்த இந்த ஜாடி இந்த பீங்கான் ஜாடியை ஃபுல்லாக மூடி நீங்கள் வந்து உங்களோட பூஜை ரூமில் வந்து வைக்கணும். இதை வந்து நீங்கள் என்றைக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை பண்ணும்போது தான் வந்து மிகுந்த வந்து நன்மை வந்து கிடைக்கும். இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் எப்போ வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் வந்து நீங்கள் வந்து வாங்கணும். வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஹோரை அப்படின்னு சொல்லப்படுற அந்த டைம் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது, அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து அந்த டைம்லேயே வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுறது வந்து மிகவும் சிறப்பு.
அப்படி உங்கள்கிட்ட சுத்தமான கல்லுப்பு ஏற்கனவே வீட்டில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணாமல் சுத்தமாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு தப்பும் வந்து இல்லை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பூஜை அறையில் வந்து அமர்ந்து நீங்கள் வந்து பண்ணுறது வந்து மிகுந்த சிறப்பு வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து லக்ஷ்மி மந்திரம் வந்து சொல்லி நீங்கள் வந்து இது பண்ணும்போது லக்ஷ்மி தாயாரோட மந்திரம் வந்து சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் உங்களோட கஷ்டங்கள், மெயினாக வந்து பண கஷ்டங்கள், பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனை, வறுமை நிலை எல்லாமே வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு பொருளுக்கும் வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் நம்பிக்கையாக பண்ணணும். வெள்ளிக்கிழமை பண்ணுறது வந்து மிகவும் சிறப்பு. இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த ஜாடியை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சுக்கிர ஹோரையில் வந்து நீங்கள் வந்து இதை பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் நீங்கள் வந்து இதை பண்ணும்போது உங்களுக்கான கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து சீக்கிரமாகவே வந்து முடிஞ்சிடும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.